ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை ஆண்ட காலத்தில் நடந்த உண்மை சம்பவம் இது. வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை மாவட்டங்களில் இரண்ய விலாசம் எனும் தெருக்கூத்து பிரசித்தம். அந்த காலத்தில் இரவு பத்து மணிக்கு துவங்கும் இந்த தெருக்கூத்து காலை எட்டு மணி வரை நடைபெறும். காலை எட்டு மணிக்கு இரண்ய சம்ஹாரம் நடைபெறும். அதே நேரத்தில் ஆகாயத்தில் கருடன் வட்டமிடும். மக்கள் கோவிந்தா என்று குரல் எழுப்புவார்கள். ஒரு சிலர் தெய்வ பிரசன்னம் வந்து ஆடுவார்கள். அப்படி நடக்கும்போது ஒரு திரையை கட்டி அதன் பின்னால் நரசிம்மர் வேடமணிந்தவர் நிற்பார். அதை தூணாக பாவித்து இரண்ய வேடம் அணிந்தவர் இந்த தூணிலும் இருப்பானா உந்தனரி எனும் பாடலை பாடி அந்த திரையை இழுக்க பின்னால் இருந்த நரசிம்மர் இரண்ய வதம் செய்வதாக நடக்கும். அன்று நரசிம்ம வேடமணிந்தவர் அந்த பாடலை மேளதாள லயங்களோடு கடகடவென பாட பின்னால் இருந்த நரசிம்ம வேடமணிந்தவர் உண்மையாகவே கையில் இருந்த கத்தியை பிடித்து தன்னை மறந்து இரணிய வேடமணிந்ததை குத்தி குடலை வெளியே இழுத்து விட்டார். அவர் அந்த இடத்திலேயே துடி துடித்து இறந்தார். நரசிம்மக்கார வேடக்காரர் மயங்கி விழுந்தார். இது கொலை வழக்காக நீதிமன்றம் விசாரித்தது. நீதிபதி ஒரு ஆங்கிலேயர். பாட்டும் லயமும் என்னை மயக்கமடைய வைத்துவிட்டு அதனால் என்னை மறந்து குத்திவிட்டேன் என்று குற்றவாளி சொன்னதை நீதிபதி ஏற்கவில்லை. அந்த பாட்டை அதே தாள லய மேளத்தோடு நீதிமன்றத்தில் மறுநாள் பாட உத்தரவிட்டார். அவ்வாறே மறுநாள் கடகடவென ஒருவர் அந்த தாள லயத்தோடு அந்த பாட்டை பாட நீதிபதிக்கு கண்கள் கலங்கின, கைகால்கள் கடகட கடகட என உதறியது. உடனே நிறுத்துங்கள் என்று கூச்சலிட்ட நீதிபதி வழக்கை தள்ளுபடி செய்தார். நரசிம்ம வேடமணிந்தவரை குற்றவாளி இல்லை என்று விடுதலை செய்தார். இது உண்மையாகவே நடந்தது.